First சாரியே வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு brocade டிஷ்யூல வந்து ஃபுல்லாவே ஜரி வீவிங்ல கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு பியூட்டிஃபுல் brocade சாரீங்க. See the back side process ரொம்ப அழகா இருக்கு சாரியோட வீவிங். இது எதுவுமே வந்து உங்களுக்கு குத்தல, நல்ல ஒரு சாஃப்ட் ஸ்ட்ரக்சர்ல கொடுத்திருக்காங்க. ஸோ பார்டர் வந்து உங்களுக்கு டபுள் சைடு டிஷ்யூ பார்டர் கொடுத்திருக்காங்க. நல்ல ஒரு tomato pink colour.
Price ma'am?
This is pallu of the saree and this will be the blouse.
ஒரு நிமிஷம்.
Plus shipping. இது இன்னைக்கு நான் காமிக்க போற sarees எல்லாமே plus shipping.
என்ன மேம் இருக்கு?
1550 rupees. Take on screenshot and go to WhatsApp number for booking. இன்னைக்கு லேபர்ஸ் டே அப்படிங்கிறதுனால 10% flat discount from the MRP.
மேம், எங்க இருக்கு? ப்ரைஸே இல்லை.
இன்னைக்கு நான் கொடுக்க போற MRP எல்லாத்துலயுமே flat 10% வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு டோலா சில்க்ல ஜரி ஓவன் பார்டர் கொடுத்திருக்காங்க. 810 rupees. This is pallu of the saree and this will be the printed blouse. Very wonderful collection, limited stocks மட்டுமே, எல்லாமே boutique pieces. Only 810 rupees. ஃபுல்லாவே ட்ரையாங்கிள் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டார்க் வைன் கலர் காம்பினேஷன்ல சூப்பரா இருக்கு சாரி. லிமிடெட் ஸ்டாக்ஸ் மட்டுமே, மல்டிபிள்ஸ் கிடையாது. ஸோ புக்கிங்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
690 ma'am.
690 rupees. Semi dola silk saree 690 rupees variety with antique zari woven border கொடுத்துருக்காங்க. This is the pallu. So pallu வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு off white, which is white and ஒரு லைட் ப்ளூ கலர் காம்பினேஷன்ல வந்து பிரிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு சைட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் சைடு வந்து ஷார்ட் பார்டர் கொடுத்துருக்காங்க. The other side வந்து நல்ல ஒரு ப்ராட் பார்டர் கொடுத்துருக்காங்க. This is pallu of the saree and this will be the printed blouse.
640 ma'am.
640 rupees plus shipping. So 640 rupeesக்கு நல்ல அழகான ஒரு செமி டோலால navy blue with antique zari wovenல கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, டக்குனு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிட்டு புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க.
742.
ஸோ இது பாருங்க, நல்லா சாரில ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பெயிண்டட் மாதிரி கொடுத்துருக்காங்க. செமி பாஷ்மினா பேட்டர்ன்ல இருக்கு.
இதோட ப்ரைஸ் என்ன ma'am?
ஸோ Sorry ஃபுல்லாவே உங்களுக்கு நல்ல ஒரு ஃபேப்ரிக் பெயிண்டிங் பண்ணிருக்காங்க. 740 rupees plus shipping. This is pallu of the saree and this will be the printed blouse. Next one, beautiful soft silk saree. Soft சில்க்ல உங்களுக்கு ஃபுல்லாவே வந்து அந்த ஃப்ளாரல் டிசைன்ஸ் பாத்தீங்கன்னா வீவிங் வந்து சூப்பரான ஒரு மிஷின் பிரிண்டிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. ரொம்ப மைன்யூட்டான ஒரு டிசைன் பண்ணிருக்காங்க. All over the saree will be getting this design. This will be the pallu of the saree, brocade contrast color pallu and blouse.
1150.
1150 rupees. So அடுத்தது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே floral digital with woven border கொடுத்துருக்காங்க. 980 rupees மட்டுமே. பியூட்டிஃபுல் கலர் காம்பினேஷன். இந்த கலர் வந்து ரொம்ப ரேர் கலர், சூப்பரா இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்லி சிங்கிள் பீஸ் அவைலபிள் இருக்கு. 980 rupees. This is pallu of the saree and this will be the blouse. 980 ரூபா பிளஸ் ஷிப்பிங். அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாவே சாரி ஃபுல்லாவே உங்களுக்கு ஃபேப்ரிக் பெயிண்டிங் மாதிரி இருக்கு. அண்ட் பார்டர் பாத்தீங்கன்னா ஜரி woven border கொடுத்துருக்காங்க. 980 rupees. This is pallu and this will be the printed blouse.
So அடுத்தது பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன்ல எல்லா ப்ளூல இருக்கக்கூடிய ஃபேமிலி அத்தனையுமே இதுல இருக்கு. Dark blue, light blue, navy blue, sea blue, எல்லா ப்ளூவுமே மிக்ஸ் டுகெதர்ல நல்ல ஒரு ஃப்ளோரல் டிசைன்ஸ் பண்ணிருக்காங்க. கோல்டன் சாரி உமன் பார்டர் கொடுத்துருக்காங்க. This is pallu of the saree with அழகான tassels and printed blouse. 710 rupees, 710 ரூபா பிளஸ் ஷிப்பிங்.